Hello friends, good morning. Welcome to Namrita's family. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அடுத்தடுத்த போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி வந்து சப்போட்டா பழமும் கொய்யா பழமும் தாங்க அறுவடை பண்ண போகிறோம். செடிங்கெல்லாம் நல்லா சூப்பராக பெருசு பெருசாக வளர்ந்துருச்சுங்க. நம்ம நினைக்க முடியாத அளவுக்கு காய்கள்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. வாங்க இன்றைக்கி அறுவடை பண்ணிக்கலாம்.
நிறைய சப்போட்டா இருக்குது, இருந்தாலும் இது நம்ம எது பழுக்குமோ அது மட்டும் பறித்து எடுத்துகிட்டு போயிடலாம்.
இது பறிச்சுக்கலாம்.
அப்புறம் இது ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று, இது பறிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இங்கே நிறைய இருக்குது, இது ஒன்று, இதே பறிச்சுக்கலாம். அப்புறம் இங்கே ஒரு மாதுளம் பழம் இருக்குது, இது ஏதோ கொத்திட்டுக்குது பாருங்க. இந்த சப்போட்டா பழ செடியில் ஒரு விதமான ஸ்மெல் வருதுங்க, வாசனை. இங்கே ஒரு பழம் இருக்குது, அதை பறிச்சிருவோமா? இங்கே இருக்குது. ஆமாடியோ, இது பறிச்சிடலாம். இன்னும் நிறைய இருக்குது, அதெல்லாம் பெருசாகணுங்க. இந்த இதுக்கப்புறம் நம்ம போய் ஸ்டார் ஃப்ரூட் தான் பறிக்க போகிறோம். சப்போட்டா பழம் அவ்வளோதான். கொத்து கொத்தாக இருக்குது இந்த முறை சப்போட்டா பழம் கொத்து கொத்தாக இருக்குது பாருங்க. இது அப்புறம் இங்கே ஒன்று இருக்குது. அப்புறம் இன்னும் நிறைய ஒரு வாரம் கழித்து பறிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். பாருங்கள், இங்கே இருக்கிறது கூட ஒரு வாரம் ஆகும். இங்கே பாருங்க, ஒளிஞ்சிட்ருக்கு நிறைய. இந்த இங்கே இருக்கிறதுல அடுத்த வாரம் பறிச்சிடலாம். சின்ன நெல்லிக்காய் செடி சீக்கிரம் வளரல, குட்டையாகவே இருக்குது அப்படின்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். கொஞ்சமாக வளர்கிறதுக்கு விட்டுட்டு மீதி எல்லாத்தையும் ஒடிச்சு விட்ருங்க. இந்த இது போல் ஒடிச்சு விட்டிங்கன்னா டக்குன்னு ஹைட் வளர்ந்துடும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ ஒடிச்சு விட்டாச்சு பாருங்கள். ரொம்ப நாளாகவே இந்த செடி குட்டியாகவே இருந்துச்சா, இது போல் உடச்சி விட்டதுக்கப்புறம் டக்குன்னு ஹைட் வந்துருச்சு. இந்த மிளகாய் செடியில் எவ்வளோ பழம் இருக்குன்னு பாருங்கள்.
அப்பா என்னால க்ளீன் பண்ணி விடு இந்த பிரஷ் வச்சு.
இந்த ப்ரஷ் வச்சு ஒன்றும் க்ளீன் பண்ண முடியாது. இது வந்து மிஷின் க்ளீன் பண்ணுற மாதிரி.
இங்கே பாருங்கள், ரோஸ் செடி நல்லா ரெட் கலரு மொட்டு வச்சுருக்கு. அப்புறம் இங்கே ஒரு மொட்டு சின்னதாக.
சரி ஏது
உடச்சு போட மாட்டேன்.
அப்பாவும் மகளும் ஏதோ தீவிரமாக டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்காங்க.
உடச்சிருக்கூடாதா?
சரி, அவங்கள நம்ம தொல்லை பண்ணாமல் நம்ம அறுவடையை முடிச்சுப்போம்.
உடச்சிருந்தா முடிச்சுட்டுவா?
ஆ, விட்டுருவாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அறுவடையெல்லாம் முடிச்சிட்டோம். வீட்டுக்கு கொண்டு வந்தாச்சு எல்லாத்தையும். இங்கே பாருங்கள், பறித்து கொஞ்ச நேரத்துல இந்த பாலெல்லாம் ஸ்டாப் ஆயிடுச்சு. இதெல்லாம் நல்லா விளைஞ்சது, சீக்கிரம் பழுத்துரும், டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேவா? உங்களுக்கு இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நான் ஏற்கனவே இந்த அறுவடை வீடியோ வந்து shorts vedio போட்டிருக்கேன். வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். கொய்யாப்பழமும் அறுவடை பண்ணிட்டோம். Okay friends, thank you for வாட்சிங். Thank you. All is well.